ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சென்னை ஸ்டைல் மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சங்கரா மீன் தலை தான் போட்டு வச்சுருக்கேன். வாலெல்லாம் நான் வறுத்துட்டேன். தலை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான இப்போது நம்ம மீன் குழம்புக்கு தேவையான இந்த கரண்டி அளவில், இது வீட்டில் அரைக்கிற தூள், அதனால் நிறைய போட்டால் கூட காரம் இருக்காது. 3 கரண்டி போட்டுக்கிறேன். இப்போது தூள் போட்டாச்சு. தேவையான தூள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு கரண்டி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இது கையால் கரைச்சாதான் நல்லாயிருக்கும். நல்லா மசாலாலாம் கலந்து நல்லா வரும். இதை நல்லா கலந்துக்கணும். இப்போது இது கலந்தாச்சு, நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் சூடாகணும். சூடானோடனே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பாத்திரம் சூடாயிருச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயணும். இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. ஃப்ளேமை ஸ்லோவில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த கரண்டியில் கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிகை சோம்பு, ஒரு 4 வெந்தயம் வாசனைக்கு போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த குழம்ப கரைச்சி வச்சதை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றி நல்லா கலக்கிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிக்கணும். அது நல்லா பச்சை விசிறு வர வரையும் நல்லா கொதித்து அந்த வாசனைலாம் போன பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம மீன் போட்டுக்கலாம். இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா மீன் மேலே குழம்பு எடுத்து விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா மசாலா இறங்கி மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இன்னும் கொஞ்சம் 5 நிமிஷம் இது நல்லா பாயில் ஆகட்டும். மீன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், மீனும் நல்லா வெந்துருச்சு.
சுவையான மீன் குழம்பு ரெடி. இது வந்து சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.